ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. பிரதமர் மோடி நாடாளுமன்றம் தொடங்குற அன்னைக்கு முதல் நாள் வந்து பிரஸ் மீட் கொடுத்துட்டு உள்ள போனவர் திரும்பி எப்ப வருவார் வருவார்னு எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ம்.
அந்த சமயத்துல நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாவது நாங்க மோடியே நாடாளுமன்றத்துல பேச வைப்போம்னு சொல்லி எதிர்கட்சிகள் முடிவெடுத்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாங்க. மூன்று நாட்களாக என்னோட சேர்த்து சொல்றேன், பயங்கர காரசாரமான விவாதம். சரி ஓகே, மோடி வந்தோடனே மணிப்பூரை பத்தி பேசுவாரு. இது வரைக்கும் முப்பது செகண்ட் மட்டும் தானே மணிப்பூரை பத்தி பேசியிருக்காரு. ஏன்னா உலக நாடுகளையே அந்த வீடியோக்கள் உலுக்கி எடுத்திருக்கு.
ஆ.
இது வரைக்கும் அங்க கலவரம் அடங்கவே இல்லை, நூறு நாட்களுக்கு மேல தாண்டி போயிடுச்சு. பிரதமர் மோடி வந்தவனே எல்லாத்துக்கும் பதிலடி கொடுப்பாருன்னு பார்த்தா என்ன பேசியிருக்காருன்னா, ஒரு பொதுக்கூட்ட மேடைகள்ல பேசுவார்ல,
பிரச்சாரத்துல பேசுற மாதிரி பேசிட்டு இருக்காரு.
பிரச்சாரத்துல பேசுற மாதிரி தான் ஃபுல் ஸ்பீச்சுமே இருந்திருக்கு. இப்ப மணி வந்து கரெக்டா சொல்லணும்னா மணி ஆறு முப்பது, கிட்டத்தட்ட ஒன்னே கால் மணி நேரத்துக்கு மேல, கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரமே ஆயிருக்கு.
ம்.
இது வரைக்கும் பிரதமர் மோடி மணிப்பூருங்கிற வார்த்தையை சொல்லவில்லை. மேபி நாங்க ஷோ முடிச்சிட்டு போய் நிச்சயம் பார்ப்போம் அவரு மீதி என்ன பேசியிருக்காருங்கிறத. அப்ப மணிப்பூர்னு சொன்னா நாளைக்கு அப்டேட் பண்ணுவோம்.
ஆமா. ஆனா எதிர்க்கட்சிகள் வந்து எந்திரிச்சு மணிப்பூரை பத்தி பேசுங்க பேசுங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அவர் கேக்குற மாதிரி இல்ல.
ஒரு மணி நேரம் அமைதியா தான் இருந்தாங்க எதிர்கட்சிகளும்.
ம்.
சரி ஓகேப்பா, வராத ஒருத்தர் வந்திருக்காரு நாடாளுமன்றத்துக்கு, நாங்க அமைதியா இருக்கணும், அவர் பேசுறதை நம்ம நிம்ம நிதானமா நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும் ஆரம்பத்துல என்ன பேசுவாருன்னு சொல்லிட்டு நம்மளே எல்லாரும் யூகிக்கிறதான்.
ம். ம்.
என்டிஏ கூட்டணியை பத்தியும் பிஜேபி பத்தியும் பெருமையா பேசுவார். அதுக்கு பிறகாவது மணிப்பூரை பத்தி பேசுவார்னா ஒரு மணி நேரம் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்தாங்க. அதுக்கு பிறகுதான் வந்து மணிப்பூர் மணிப்பூர் இந்தியா இந்தியான்னு கோஷம் போட்டுட்டு இருந்தா, கோஷம் தான் போட்டுட்டு இருக்காங்க.
இந்தியா இந்தியா.
இது வரைக்கும் மணிப்பூர் வார்த்தையை சொல்லல. சரி, பிரதமர் மோடி என்ன பேசினாருங்கிறத நம்ம வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா வந்து இங்க சொல்லிடலாம்.
ம்.
பிரதமர் மோடி வந்தவனே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிக இடங்கள்ல பிஜேபி என்டிஏ கூட்டணி வெற்றி பெறுங்கிறதான் முதல்ல அவர் வந்து பேசினாரு. வரலாறு காணாத நாங்க வெற்றி பெறுவோங்கிறத வந்து குறிப்பிட்டிருந்தாரு.
ம்.
எதிர்கட்சிகளுக்கு ஏழைகளின் பசி மீது அக்கறை இல்லை, அதிகாரத்தின் மீதே பசி இருக்கான் எதிர்கட்சிகளுக்கு. பல மசோதாக்கள் நாட்டின் வளர்ச்சிக்காக நாங்க நிறைவேற்றியிருக்கோம். நாட்டின் வளர்ச்சியின் மீது எதிர்கட்சிகளுக்கு அக்கறையே கிடையாது. ஊழல் செய்த கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்கட்சிகள் கொண்டு வந்து No Ball போட்டிருக்காங்க. அஞ்சு வருஷமா நானும் டைம் கொடுத்து பாக்குறேன், நோபாலே போட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்க ஆனா சதம் அடிச்சுக்கிட்டே இருக்கோங்கிறத வந்து பேசியிருக்காரு.
ஆமா, எதிர்க்கட்சிகள் வந்து ஃபீல்டிங்ல இருக்காங்க, நாங்க பேட்டிங்ல இருந்து சிக்ஸா அடிச்சுக்கிட்டு இருக்கோன்றாரு. அவர் கிரிக்கெட் பீரியட்னு தெரியும், அதுக்காக எல்லாத்துலயும் கிரிக்கெட் ரெஃபரன்ஸா?
ம் ஸ்டேடியம் கட்டி வச்சிருக்காருல அப்ப அவருடைய பேர்ல.
ஆமா, பேர் வச்சிருக்காங்க அந்த ஸ்டேடியம்.
ஏசியாலே மிகப்பெரிய மைதானம்னால கிரிக்கெட் ரெஃபரன்ஸ் தான் இங்க வந்து எடுக்கிறாரு.
ஆமா.
ஏன்னா அவருடைய நெருங்கிய நண்பர் அமித்ஷாவுடைய பையன் வேற பிசிசிஎல் முக்கியமான உறுப்புல இருக்காருல்ல, அடிக்கடி டிஸ்கஸ் பண்ணுவார்ல இதை பத்தி, மணிப்பூர் பத்தி டிஸ்கஸ் பண்றாரோ இல்லையோ, கிரிக்கெட்டை பத்தி அடிக்கடி பேசுறாங்கிறது தெரியுது ரெஃபரன்ஸ்ல இருந்து.
இருக்காரு. ஆமா, அது மட்டும் இல்லாம காங்கிரஸை பத்தி தான் நிறைய பேசிட்டு இருந்தாரு. கொஞ்ச நாள் முன்னாடி வரையும் காங்கிரஸ் எல்லாம் நாங்க பெருசா மதிக்கல அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா,
இப்ப காங்கிரஸை பத்தி ஏன் நிறைய பேசுறாரு?
ம்
ஒருவேளை பதற்றம் வந்துருச்சா தேர்தல் நெருங்கும் போதுங்கிற கேள்வியும் நமக்கு வருது.
ஆமா,
ஏன்னா எதிர்கட்சிகளை பத்தி தான் ஃபுல்லா பேசுறாரு. அதுலயும் காங்கிரஸ் திமுகவை பத்தியும் பேசியிருக்காரு.
நிச்சயமா. அது வந்து காங்கிரஸ்ல ஒரு தெளிவான ஒரு தலைவரே கிடையாது.
ம். ம்.
அஹ், காங்கிரஸ்ல தொலைநோக்கு பார்வை கொண்ட யாருமே அங்க இல்லவே இல்லை.
அதுக்கே இவர் ஃபீல் பண்றாரு. நல்லது தானே, நம்ம எதிர்க்கு நம்ம ஜெயிக்கலாம்னு நினைக்கலாம்ல.
ஆமா, அதே மாதிரி காங்கிரஸ்க்கு எப்படி வந்து நாடாளுமன்றத்துல கேள்வி கேட்கணும், என்ன கேள்வி கேட்கணும் அப்படிங்கறது அவங்களுக்கு தெரியவும் இல்லை.
ஆ, இது
ஆஹ், எழுபது ஆண்டு காலம் காங்கிரஸ் நாட்டை வந்து பாழாக்கிடுச்சு. இதெல்லாம் வந்து நம்ம வந்து தேர்தல் பிரச்சாரத்துல பல மீட்டிங்ல கேட்டதுதான். அதை ஏன் திருப்பி நாடாளுமன்றத்துல பேசுறாங்கன்னு தெரியல. இதெல்லாம் தாண்டி முப்பத்து அஞ்சு கோடி மக்கள் வந்து வறுமையிலிருந்து நாங்க வந்து மீட்டிருக்கோம்.
ம்.
உலக நாடுகளுக்கு எல்லாருக்கும் இந்தியாவோட வளர்ச்சி தெரியுது, ஆனா இங்க இருக்கிற எதிர்கட்சிகளுக்கு வந்து தெரியவே இல்லை. சரி, ஆதிர் ரஞ்சன் சௌத்ரிக்கு பேச என் வாய்ப்பு கொடுக்கலன்னு சொல்லிட்டு அவங்க கட்சிக்குள்ளே ஒரு கொளுத்தி போட்டிருக்காரு.
சிண்டு முடிஞ்சு விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு கட்சிக்கும் உங்களுக்கு வேற வேற வெவ்வேறு கொள்கை வச்சிருக்கீங்க, எல்லாருமே பிரதமர் ஆகணும்னு நினைக்கிறீங்க, எல்லா கூட்டணி கட்சியுமே கொளுத்தி கொளுத்தி போட்டு விட்டுட்டு இருந்தாரு.
ம். ஆமா, ஏன்னா அவங்க இந்தியா இந்தியான்னு சொன்னாங்கல்ல, இருங்க நான் என்னோட எப்படி என்னோட ஸ்ட்ராட்டஜியை மாத்திரம் பாருங்கன்னு சொல்லிட்டு யாருங்க பிஎம் வேட்பாளர் தான் கேட்கல, மத்தபடி பேசியிருக்காரு.
ம். ஆ. ம்.
இவரது தூய்மை இந்தியா திட்டத்தை டபிள்யூ ஹெச் ஓ பாராட்டி இருக்கு. இப்ப இதுக்கு அவசியம் நாடாளுமன்றத்துல.
ஆமா, என்ன பேசணுமோ அது அந்த பாயிண்ட்டுக்கே அவர் வரல. ஆனா வந்து மத்த எல்லா விஷயங்களையும் அவர் பேசிட்டு இருந்தாரு. ரொம்ப சீரியஸான விஷயம் மணிப்பூர், அதை பத்தி அவர் பேசியிருக்கணும்.
ஆமா,
பட் இப்போ வரையும் பேசல.
இல்ல அவர் பேச
மேபி நாளைக்கு பேசினா நம்ம சொல்லலாம்.
பேசுவாரு.
ம்.
ஆனா தமிழ்நாட்டுல என்ன சொல்றாருன்னா பாருங்க, காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுக்கு பிறகு ஆட்சி அமைக்கவே முடியல, மேற்கு வங்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுக்கு பிறகு ஆட்சி அமைக்கவே முடியல, திரிபுராவுல முடியல, ஒடிசால முடியல.
இல்ல எனக்கு என்னன்னா ஓகே, இல்ல காங்கிரஸ் மேல மக்கள் வந்து தமிழ்நாட்டுல நம்பிக்கை இழந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்,
இன்னும் நம்பிக்கையே வைக்கலையே பிஜேபி மேல, ஆட்சிக்கே வரலையே, அதை அவர் பேசலையே அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
சரியான லாஜிக்கா கேள்வியா இருக்குல்ல இது.
ஆமா, அந்த கேள்வி இருக்கு. இன்னொன்னு ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தாரு, இந்தியால வந்து நாங்க ஊழல் இல்லாம உருவாக்கிட்டோம் இந்தியாவுங்கிற மாதிரி.
ம்.
ஆனா திமுக ஊழல் கட்சின்னு இவரே பேசியிருக்காரு.
ம்.
இந்தியாவில தானே தமிழ்நாடும் இருக்கு அப்படிங்கிற கேள்வியும் வருது.
ஆ? ஆமா, இன்னொன்னு என்னன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடுங்கிறது ஒரு தனியா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, அதுவும் இந்தியாலதான் இருக்குங்கிறத அவங்க நினைக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றாரு.
ம்.
ஆனா ஸ்டாலின் பேசியிருக்காரு, அதுக்கப்புறம் வருவோம்.
ஆமா. ம்.
ஆனா திமுக ஏதோ பயங்கர டிஸ்டர்ப் பண்ணிருக்காங்கப்பா இவங்க இவங்களை.
ஆமா, திமுக திமுக திமுகன்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, எங்க போனாலும் திமுக பத்தி ரெஃபரன்ஸ் எடுத்தா பேசுறாரு. நாடாளுமன்றத்தில நீங்க வந்து பிரதமர் மோடி வந்து பேசியிருக்காரு, ஸ்டாலின் பதில் சொல்லியிருக்காரு, அப்புறமேட்டு நம்ம பார்ப்போம்.
ஆமா. ஆ.
ஆமா, அதுக்கப்புறம் வந்து இது வரையும் ஒண்ணும் பேசலப்பா, இன்னும் நிறைய இருக்கு.
ஆமா. ம்.
அது ஒண்ணும் இல்ல, ஒரு டைலாக் ஒண்ணு
இருக்கு. பேப்பரை கீழே போட்டுங்கிற மாதிரிதான் பேசியிருக்காரு. அதாவது பிரச்சார மேடை மாதிரி எதிர்கட்சிகளை வாங்குவாங்கன்னு வாங்கியிருக்காரு. ஆனா அதுக்கான தேவை அந்த இடத்துல இல்லைங்கிறது தான் இங்க விஷயம்.
அதுதான் அவர் பேசலாம், பேசுற இடத்துல பேசலாம்.
ம்.
இங்க வந்து மணிப்பூர் தான் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. பட் மணிப்பூர் பத்தி பேசல.
ம்.
இன்னொரு முக்கியமான பையன் சொல்லியிருக்காரு, மூன்றாவது முறை நான் ஆட்சி அமைப்பேன், அந்த சமயத்துல உலக நாடுகள் அந்த பொருளாதார பட்டியல இந்தியா மூன்றாவது இடம் பிடிக்கும். மூணு மூணு டைமிங்கு ரைமிங்கு.
ம். ஓகே. ஆ.
அதுவும் சிரிச்சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தாரு. மணிப்பூர் எவ்வளவு
அப்ப அப்படி பார்த்தா முதல் முறையே அவர் ஆட்சி அமைச்சப்பே முதல் இடத்துக்கு வந்திருக்கணுமே.
மெல்ல மெல்ல ஏறிட்டு இருக்காங்களா.
ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல இதே மாதிரி எதிர்கட்சிகள் தீர்மானத்தை கொண்டு வருவாங்க அப்படிங்கிறத.
நம்பிக்கை இல்லா தீர்மானம் அப்படின்னு போட்டு வச்சிருக்காரு. அப்ப நடந்தா அதுக்கும் கிரெடிட் எடுத்துக்கலாங்கிறதுனால.
ஆமா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சொன்னப்ப நடந்துருச்சுல, இப்பயும் சொல்றேன் அப்ப நடக்குங்கிற மாதிரி.
ம். ம்.
ம்.
பட் ஒண்ணும் இல்ல, இந்த பேப்பரை நான் வந்து கீழே வச்சிடுறேன், வச்சிருச்சேன்.
வச்சிருங்க. ஏன்னா முடிஞ்சிருச்சுல்ல நியூஸு.
அதான் அதான் அடுத்த ஆமா, இதுக்கப்புறம் மணிப்பூர் பத்தி பேசினாரா நாங்க பேசுறோம், இல்லாட்டி இது ஒண்ணும் இல்லைன்னு கீழே வச்சிட வேண்டியதான்.
ஓகே, அடுத்த செய்திக்குள்ள போலாம். நாளைக்கு டீட்டெயிலா பேசலாம். பேச ம். ஆமா, அவ்வளவுதான். ம்.
சரி, அப்புறம் அமித்ஷா எல்லாம் பேசியிருக்காரு, பேசுவோம், கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிட்டு பேசுவோம்.
ம். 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 பேசுவோம்.
உள்துறை அமைச்சர் அமித்ஷா நாடாளுமன்றத்துல கலந்துகிட்டு தன்னோட கருத்துக்களை வந்து நம்பிக்கையில்லா தீர்மானத்துல முன் வச்சிருக்காரு. மணிப்பூர்ல நடந்த அந்த கலவரம்ங்கிறது துரதிருஷ்டவசமானது, அவமானகரமானதுதான். ஆனா அதை விட அவமானகரமானது எதிர்கட்சிகள் அதை வச்சு அரசியல் பண்றது. அந்த வீடியோ சிலர் கிடைச்சிருக்குன்னா ஏன் நாடாளுமன்றம் நடக்கிறதுக்கு முன்னாடி அதை வெளியிட்டாங்க, கிடைச்சப்பவே டிஜிபி கிட்ட புகார் கொடுத்துருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி பாயிண்ட சொல்லியிருந்தாரு. அந்த வீடியோ வெளியானதுக்கு பிறகு நாங்க ஒன்பது பேரை கைது செஞ்சிருக்கோம். அதே மாதிரி அந்த மாநில முதல்வர் முழு ஒத்துழைப்பை கொடுக்குறாரு, அதனால அவர் மேல நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு ஏற்படவில்லை. குக்கி மக்களையும் மைத்தி மக்கள்கிட்டையும் நான் ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேன், கை கூப்பி கேட்டுக்கிறேன், கலவரத்துல ஈடுபடாதீங்க, பேச்சுவார்த்தை மூலம் நம்ம தீர்வு காணுங்கிற மாதிரி கைகூப்பி இங்க வந்து நாடாளுமன்றத்துல கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனா பொதுமக்களுக்கு எழுற எழுற கேள்விகள் என்னன்னா, உள்துறை அமைச்சராக அமித்ஷா மணிப்பூருக்கு நான்கு நாட்கள் பயணம் மேற்கொண்டாரு. அந்த வன்முறை சம்பவம் உச்சத்துல நடந்தப்ப அப்பவே அந்த வீடியோ உங்களுக்கு கிடைச்சிருக்கும்.
ம்.
அப்பவே ஏன் நீங்க நடவடிக்கை எடுக்கல? அப்பவே அரெஸ்ட் பண்ணிருக்கலாம்ல நீங்க சம்மந்தப்பட்ட நபர்களை. ஆனா வீடியோ வெளியானதுக்கு பிறகு நாட்டையே உலுக்கி சர்வதேச அரங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சதுக்கு பிறகுதான் வெறும் நீங்க ஒன்பது பேர் கைது செஞ்சிருக்கீங்க. அந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே தெரியாது, அங்க நூத்துக்கணக்கான ஆண்கள் இருந்தாங்க. சிங்கிள் டிஜிட்ல நீங்க கைது பண்ணிட்டு நாங்க நடவடிக்கை எடுத்தோம் அப்படின்னா என்ன இது? அதுவும் அந்த சம்பவம் நடந்தது எப்ப, எஃப்ஐஆர் பதிவு பண்ணது எப்ப, வீடியோ வெளியானது எப்ப, அது வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன தூங்கிட்டு இருந்ததாங்கிற கேள்விதானே எழுது.
ம். கண்டிப்பா. ஏன்னா மே பதினெட்டே இதை பத்தி எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்க. வீடியோ வந்ததுக்கு அப்புறம் நடவடிக்கை எடுத்துட்டு வீடியோ ஏன் முத நாள் வந்துச்சு நாடாளுமன்றம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடின்னு கேட்டிருக்காரு.
ம்
மாநில முதலமைச்சர் ஒத்துழைப்பு தராரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த வகையில ஒத்துழைப்பு அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா குஜராத்ல இவங்க சிஎம் மாத்திருக்காங்க, திரிபுரால சிஎம் மாத்திருக்காங்க, உத்தரகாண்ட்ல சிஎம் மாத்திருக்காங்க.
ம்
இங்க இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது ஏன் மாத்தல, என்ன ஒத்துழைப்பு இங்க கேள்வியாகுது.
எந்த வகையான ஒத்துழைப்புங்கிறதான் என் கேள்வியாகுது. ம்
இன்னொரு பக்கம் வந்து அவரு ஃபர்ஸ்ட் பேச ஆரம்பிக்கும் போதே வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியால தான் இந்த இதை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்
நாட்டு மக்கள் முழுமையா மோடியை நம்புறாங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவர் வந்து லீவே எடுக்காம பதினேழு மணி நேரம் வந்து மக்களுக்காக உழைக்கிறாராம் மோடி அப்படிங்கிறதையும் அங்க பதிவு பண்ணியிருக்காரு. அந்த பதினேழு மணி நேரம் உழைக்கிறதுனாலதான் அவருக்கு மணிப்பூருக்கு போக நேரம் இல்லை போல.
ம்
ஆ?
ஆமா, இன்னைக்கு நாடாளுமன்றத்துல காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே நிறைய கேள்விகள் கேட்டிருக்காரு.
அப்படிதான் இருக்குது.
ஏன் பிரதமர் மோடி இது வரைக்கும் நாடாளுமன்றத்துக்கு வர மறுக்கிறாரு, மணிப்பூரை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறாருன்னு கேள்வி எழுப்பின உடனேயே பிஜேபி காரங்கெல்லாம் கோஷம் போட்டிருக்காங்க. பிரதமர் மோடி இன்னைக்கு வராருல, அதை பத்தி ஏன் திரும்ப திரும்ப நீங்க பேசுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் பண்ணிவிட்டாங்க கார்கேவை. உடனே கார்கே என்ன கேட்கிறாரு, மோடி என்ன கடவுளா, அவர் பிரதமர் தானே, அவையில வந்து பேசுறதுக்கு என்ன தயக்கம் கேட்டதான் போதும். உடனே மாநிலங்களவையில பயங்கர காரசாரமா விவாதமாகி ஒத்திக்கி ஒத்தி வைக்கிற அளவுக்கு போயிருச்சு பஞ்சாயத்து.
கொந்தளிச்சிட்டாங்க. ஆமா, போயிடுச்சு. இன்னொரு பக்கம் இன்னைக்கு வந்து நிர்மலா சீதாராமன் வந்து அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்துல பேசியிருந்தாங்க.
ம்.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி தமிழ்நாடை பத்தி தான் அதிகமா பேசியிருந்தாங்க. தமிழ்நாட்டுல வந்து எய்ம்ஸ் வரல வரலன்னு பேசிட்டு இருக்கிறாங்க.
ம்.
எய்ம்ஸுக்கு நாங்க வெளிநாட்டுல, அதாவது ஜப்பான்ல கடன் வாங்குறதுனால தான் தமிழ்நாடு அரசுக்கு கடன் சுமை ஏறிட்ட மாதிரியும் ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க.
ம்.
அது வந்து மத்திய அரசுக்கு தான் சேரும் அந்த கடன் தொகையெல்லாம். எய்ம்ஸுக்கான வேலைகளை நாங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம வேற எந்த மாநிலத்திலையும் இல்லாத வகையில எய்ம்ஸ் வந்து தமிழ்நாட்டுல கட்டிட்டு இருக்கோம். எழுநூத்தம்பது பெட்ஸ் தான் இருக்கும் மற்ற மாநிலங்கள்ல, இங்க தொள்ளாயிரம் பெட்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க.
ம்.
அதுக்கு எதிரில் இருந்த திமுக எம்பிக்கள், கூட்டணி கட்சி எம்பிக்கள்லாம் என்ன கேட்டாங்கன்னா, சரி வரும்னு சொல்றீங்களே, எப்போ வரும்?
ம். ம்.
கடன் வாங்கியிருக்கோம்னு சொல்றீங்களே, அந்த கடன் தொகையாவது எப்போ வரும்னு சொல்லுங்கன்னு கேள்வி எழுப்புனாங்க.
ம்.
அதுக்கு பதில் வரலங்கிறதுனால அவங்க வெளிநடப்பு பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க தொடர்ந்து பேசும்போது சிலப்பதிகாரத்தின் வழிதான் இந்த ஆட்சியை பிரதமர் மோடி நடத்திட்டு இருக்காரு.
ம்.
அஹ் சிலப்பதிகாரத்துல நம்மெல்லாம் தமிழர்னு தான் சொல்றோம், திராவிடர்னு எங்கேயும் சொல்லலை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க.
ம். அது ஏன் சிலப்பதிகார ரெஃபரன்ஸ்னா, கனிமொழி பேசுறப்ப சிலப்பதிகாரத்தை முதல்ல நீங்க படிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம். ம்.
அதுக்கு வந்து நிர்மலா சீதாராமன் பதில் சொல்றாங்களாம்.
ம்.
அதுக்கு முன்னாடி வந்து இந்த எய்ம்ஸை பத்தி நம்ம பேசிடுவோம்.
ம்.
எய்ம்ஸ் ஹிமாச்சல் பிரதேசத்துல மத்திய அரசாங்கம் ஃபண்ட் பண்றாங்க. நம்ம மட்டும் ஏதோ ஜிகாவோ ஏதோ ஒரு கம்பெனி ஜப்பான்ல இருந்து வந்து வாங்கிட்டு வரணுமா இங்க.
ஆமா. ஆ.
அதே மாற்றான் தாய் மனப்பான்மை இதெல்லாம் அணுகுது தமிழ்நாட்டுங்கிறதான் மக்களுடைய கேள்வியா இருக்கு இங்க.
கண்டிப்பா. அதே மாதிரி
ஏன் உங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பட்ஜெட்ல கிடையாதா? ரெண்டாயிரம் கோடி கிடையாதா?
ம். அது ஆமா.
அதை கொடுக்கலாம்ல இங்க.
அதை தாண்டி இன்னும் வரவே இல்லையே. ஒரே ஒரு செங்கல் தான் இருக்குது.
ம்.
அங்கெல்லாம் கட்டி முடிச்சுட்டாங்க. இங்க ஏன் கட்டலைங்கிற கேள்வியும் இருக்குது.
கட்டி முடிச்சு நடைமுறைக்கே வந்திருக்கு. நார்த் இந்தியால பல எய்ம்ஸ் மருத்துவமனைகள் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்ட் பண்றாங்க, வெளிநாடுகள் ஃபண்டும் வருது, ரொம்ப கம்மியான அளவு தான் வருது.
ஆ.
பட் தமிழ்நாடு மட்டும் வேற ஒரு நாட்டுல இருந்து ஃபண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் கட்ட ஆரம்பிக்கணுமா? இதுல இருந்தே தெளி தெளிவா தெரியுதுல்ல.
ஆமா. அதே மாதிரி தெரியுது. நீங்க கனிமொழி பேசினதை பத்தி சொன்னீங்கல்ல, அவங்க நேத்து வந்து பயங்கரமா பேசியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்க செங்கோல் சோழர்களோட செங்கோல்னு சொல்லிட்டு இங்க கொண்டு வந்து வச்சிருக்கீங்க.
ம்.
பாண்டியர்களோட செங்கோல் பத்தி தெரியுமா?
ம்.
பாண்டிய மன்னன் அந்த கண்ணகியோட கடை கதை தெரியுமா? பாண்டிய மன்னன் வந்து மக்களை கைவிட்ட போது அந்த செங்கோல் பற்றி எரிஞ்சுது.
ம். ம்.
முதல்ல சிலப்பதிகாரத்தை போய் படிங்க, இந்திய திணிக்கிறதை விட்டுட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. அதை தாண்டி அந்த மகாபாரதத்துல வந்து திரௌபதி பத்திலாம் பேசுறீங்க, அதே மாதிரி தான் மணிப்பூர் பெண்களும் ஏதாவது ஒரு கடவுள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேண்டியிருப்பாங்க இந்த சம்பவங்கள்லாம் நடக்கும்போது.
ம். ம்.
ஆனா கடவுளும் அவங்கள காப்பாற்ற வரல.
ம்.
அதே நேரத்துல அரசாங்கமும் வந்து கைவிட்டுருச்சு அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க.
ஆமா, அதே ஆமா, நேத்து ராகுல் காந்தி கடுமையா பேசியிருந்தார்ல, அவர் பேசின பேச்சிலிருந்து இருபத்தி மூணு வெட்டுகள் வெட்டியிருக்காங்களாம்.
ம், ரொம்ப கடுமையா தான் பேசியிருந்தாங்க. ம்.
அது அவை குறிப்பிலிருந்து தூக்கியிருக்காங்க.
ம், அவை குறிப்புல.
நல்ல வேளை நம்ம நேத்தே என்னென்ன பேசியிருக்காங்கன்னு சொன்னா, அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டுச்சுன்னா அந்த செய்திகள் வந்து சொல்லக்கூடாது.
ஆமா. ஆனா ஆ- ஆனா நேத்து அந்த இணையதளத்துல வந்து எல்லாமே இருந்தது.
பட் எல்லாத்துக்கும் எல்லாமே வெளியே ஆயிருச்சு,
இன்னைக்கு அவை குறிப்புல இருந்து நீக்கியிருக்காங்க.
நீக்கப்பட்டிருக்கு.
ம்.
அதே மாதிரி சன்செட் டிவி அதெல்லாம் நேரடியா ஒளிபரப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த டிவிலையுமே நம்ம நேத்தே கவனிச்சோம், ராகுல் காந்தி பேசுறப்ப ஃபுல்லாவே ஓம் பிர்லாவை தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம். ஓம்.
எப்பயும் பேசுறவங்கள தானே காட்டுவாங்க, சரி, ஏதோ ஓம் பிர்லா சுத்தி ஏதோ நடக்குது போல நான் பார்த்துட்டே இருந்தோம். அப்புறம் தான் காங்கிரஸ் கட்சியோட எம்பிக்கள் வெளியே வந்து சொல்றாங்க, இவங்க காட்டவே இல்லை, முப்பத்தேழு நிமிஷம் ராகுல் காந்தி பேசியிருந்தாரு, ஆனா சில நிமிடங்கள் மட்டும் தான் காட்டியிருக்காங்க ராகுல் காந்திய, மத்த நேரங்கள் எல்லாமே லாங் ஷாட் இல்லாட்டி வந்து ஓம் பிர்லா.
ஆமா.
ஏன் இப்ப ராகுல் காந்தி காட்டினா ஒரு ஸ்பீச் மக்களுக்கு கேக்
அவர் போய் சேர்ந்துருவாருன்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதாவது அவர் பேசுனதுல எழுவத்தி ஒரு சதவீத நேரம் வந்து ஓம் பிர்லாவை தான் காட்டியிருக்காங்களாம். வாய்ஸ் மட்டும் தான் கேட்டுக்கிட்டு இருந்திருக்கு.
ஓம் பிர்லா காட்டினா கூட பரவாயில்ல, நான் பார்த்துட்டு இருந்தப்ப சில டைம் வந்து ஸ்மிருதி இரானியை காட்டிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ஸ்மிருதி இரானி பேசும்போது
ஆனா ஸ்மிருதி இரானி பேசுறப்ப ஸ்மிருதி இரானியை மட்டும் தான் காமிக்கிறாங்க, ஓம் பிர்லா காட்டவே கிடையாது.
ஆஹ் அதுக்குதான் மஹுவா மைத்ரா ஒரு பதிவு போட்டிருக்காங்களே.
ஆமா, இன்னைக்கு நான் பாருங்க இளஞ்சிவப்பு நிறத்துல நான் ஏதோ ட்ரெஸ் போட்டிருந்தாங்க அவங்க, அதை நான் கட்டிட்டு தான் உள்ள போய் கேள்வியில கேட்க போறேன்.
ஆமா,
எப்படி இருந்தாலும் என்ன இந்த டிவில காமிக்க போறது கிடையாது.
அதனால கொஞ்சம் பிரைட்டா இருக்க ட்ரெஸ் தான் போட்டா ரெஜிஸ்டர் ஆவேங்கிற மாதிரி அவங்க கிண்டல் பண்ணி பண்ணியிருந்தாங்க.
சர்க்காசம் பண்ணிருக்காங்க. ம்.
ஆஹ் இன்னொரு பக்கம் வந்து இன்னைக்கு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்காருல்ல, அவர் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு.
ம்.
ஏன்னா நேத்துல இருந்தே கொஞ்சம் திமுகவை தான் சீண்டிக்கிட்டு இருக்காங்க நாடாளுமன்றத்துல அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் இருக்குல்ல. ஏன்னா நேத்து ஸ்மிருதி இரானி வந்து பேசும்போது ஆ ராசாவை வந்து கைது பண்ணுவாங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க.
ஆமா. ம்.
அதுக்கு அவர் அங்கேயே கேட்டாரு, எ-, எதை வச்சு சொல்றீங்க, நீதித்துறையை மத்திய பாஜக அரசு கண்ட்ரோல் பண்ணுதா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வச்சிருந்தாரு.
ம். ம்.
அதுக்கு எந்த பதிலுமே சொல்லலைங்கிறதுனால இன்னைக்கு வந்து அதை வச்சு ஒரு விஷயத்த வந்து ஸ்டாலின் பேசியிருக்காரு.
ம்.
அவர் வந்து எ-, மத்திய பிரதேசத்துக்கு போனாலும் திமுகவை பத்தி தான் பேசுறாரு மோடி.
ம்.
அஹ் அந்தமான்ல அந்த ஏர்போர்ட் திறக்கும் போதும் திமுகவை பத்தி பேசினாரு. நேத்து வந்து காங்கிரஸோட கூட்டணியில இருக்க திமுக ஊழல் கட்சின்னு பேசியிருக்காங்க.
ம்.
ஆ ராசாவை அங்கேயே மிரட்டியிருக்காங்க. என்ன நினைக்கிறாங்க, திமுகவை பார்த்தாலே பயப்படுறீங்களா, நடுங்குது பாஜக நாடாளுமன்றத்துல திமுகவினரோட குரலை கேட்டாலேங்கிற மாதிரி அவர் ஒரு விஷயத்த போட்டிருக்காரு.
ம். ம். ஏன்னா இங்க நாற்பது சீட் இல்ல,
அஹ் அதனால வந்து அந்த மாதிரி சொல்லி
அப்படியே லம்பா தூக்கலாம்னு பாக்குறாங்க.
ஆஹ்
பட் ஆனா போற போக போதான் தெரியும் கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன அப்படிங்கிறது.
ஆமா, இன்னொரு விஷயம் வந்து அந்த ராகுல் காந்தி பத்தி பேசணும்ல, ஸ்மிருதி இரானி வந்து நேற்று சொல்லியிருந்தாங்களே ஃப்ளையிங் கிஸ் கொடுத்துட்டாருங்கிற மாதிரி.
ம்.
அதுக்கு டெல்லி மகளிர் ஆணைய தலைவர் சுவாதி மாலிவால் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, அஹ் நீங்க இந்த இதுக்கெல்லாம் ஃப்ளையிங் கிஸ்ஸுக்கெல்லாம் உங்களுக்கு இவ்வளோ கோவம் வருது, உங்க உங்களுக்கு பின்னாடி ஒரு ரெண்டு வரிசை தள்ளி பாஜகவோட எம்பி பிரிஜ்பூஷன் சரண் சிங் வந்து உட்கார்ந்திருந்தாரு.
ம். ம். ம்.
அவர் மல்யுத்த வீராங்கனைகளை அவரோட ரூமுக்கு கூப்பிட்டு அஹ், கண்ட இடங்கள்ல கை வச்சாரு, தொடக்கூடாத இடங்கள்லாம் கை வச்சாரு.
ம்.
அப்பெல்லாம் உங்களுக்கு கோவம் வரலையா அப்படின்னு ஸ்மிருதி இரானியை நோக்கி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க.
அந்த கேள்வி நான் காதுல விழுகாது.
ம்.
இன்னொன்னு வந்து அந்த வீடியோ பாக்குறப்ப எல்லாருமே தான் சொல்றாங்க, காங்கிரஸ் தரப்புல இருந்து அதுக்கு உரிய விளக்கம் இது வரைக்கும் தரவே கிடையாது, ஃபிளைங் கேஸ் கொடுத்தாரா இல்லையாங்கிறது.
ம்.
அவரு சபாநாயகரை நோக்கி தான் ஏதோ ஒண்ணு சொல்றாரு.
ம்.
ஆனா அவர் சொல்றப்ப ஸ்மிருதி இரானி பின்னாடி இருக்க ஒருத்தர் வந்து ஸ்மிருதி இரானி ஏதோ ஒண்ணு ஏதோ ஒண்ணு எந்திச்சு பேசுங்க ஏதோ ஒண்ணு சொல்ற மாதிரி அந்த வீடியோ காட்சியில் தான் வெளியே இருக்கு.
ஆ, பண்றாரு. ஆமா.
இந்த தரப்புல இருந்து சொன்னா மட்டும் தான் என்ன நடந்ததுன்னு சொல்ல முடியும். ஆனா ஒரு அவையில இப்படி பண்ணதுக்கே கொதிக்கிறாங்கல்ல, அங்க ரெண்டு பெண்கள் நிர்வாணமாக்கப்பட்டு ஒரு நூறு இருநூறு ஆண்களுக்கு மேல இழுத்துட்டு போயிருக்காங்க.
அது ம்.
ஐநூறுக்கு மேலன்னு சொல்றாங்க. அந்த வீடியோ காட்சிகள் இருநூறு பேர் நூறு பேர் இருக்கிறது தான் நமக்கு தெரியுது. அப்ப அந்த பெண்களுக்காக பேசுனா அவையில வந்து பேச முடியாம முடக்கிறது எந்த வகையில வந்து நியாயம்?
ஆமா. இப்போ வரையும் அதுதான் சொல்றதே. என்ன சொல்றாங்கன்னா, எதிர்க்கட்சிகள் பிரதமர் கிட்ட பேசவே இல்ல. பிரதமர் வந்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கிட்ட பேசவே இல்ல.
ம்.
மத்திய அரசு தரப்புல யாருமே பேசலங்கிறதும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஏன்னா பாதிக்கப்பட்டாங்க, அதை பத்திலாம் பேசுறாங்க. ஆனா அந்த குடும்பத்துக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும்ல, இவங்க பண்ணவே இல்லைங்கிற குற்றச்சாட்டும் இருக்குது.
ஏன் நீங்க தான் அங்க போக மாட்டீங்க மணிப்பூர் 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 இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா பிஜேபி காரங்க, ஏங்க அது சென்சிட்டிவான பகுதிங்க, பக்கத்துல சீனா இருக்குங்க, அதெல்லாம் யோசிக்கணுங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
ம்.
ஏன் தேர்தல் பிரச்சாரத்துக்கு ரேலிக்கு மட்டும் நீங்க மணிப்பூருக்கு போறீங்க, அங்க இருக்கிற சீ-, சீனா பக்கத்துல இருக்க அந்த ஸ்டேட்டுக்கெல்லாம் போறீங்க, இது ஏதாவது பிரச்சனைனா மட்டும் தான் சீனா வந்து காட்டி நீங்க சொல்லுவீங்களா?
போனாரு.
எல்லை பிரச்சனை அதுலாம் சொல்றாங்க அதை.
ம். ஆமா. அதே மாதிரி பாஜக எம்பி ஹேமமாலினி இருக்காங்கல்ல, அவங்களே வந்து ராகுல் காந்தி அந்த மாதிரி சைகை ஃப்ளையிங் கிஸ் கொடுத்த மாதிரி எந்த சைகையுமே நான் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி அவங்களே சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
ஸோ இந்த விஷயங்கள்லாம் இருக்கு, திசை திருப்புறதுக்காக தான் அந்த ஃப்ளையிங் கிஸ்ன்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்கங்கிற குற்றச்சாட்டுமே எதிர்கட்சிகள் தரப்புல வைக்கப்படுது.
ம். ஆனா அது ரொம்ப கீழ்த்தரமான குற்றச்சாட்டுங்கிறது தான் நிறைய பேர் சொல்ற தகவல்.
ம். இந்திய தேர்தல் ஆணையம் அது வந்து ஏற்கனவே ஒரு மத்திய அரசுக்கு சாதகமாக தான் வந்து நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்து எதிர்கட்சிகள்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல.
ம்.
இது தொடர்பாக வழக்குமே உச்சநீதிமன்றத்துல தொடுத்திருந்தாங்க. அந்த வழக்கை விசாரிச்ச உச்சநீதிமன்ற நீதிபதி கே எம் ஜோசப் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த தலைமை தேர்தல் அதிகாரி அப்புறம் வந்து தேர்தல் ஆணையர்களை வந்து செலக்ட் பண்ற குழுவில் வந்து மக்களவை எதிர்கட்சி தலைவர், பிரதமர், அதுக்கப்புறம் வந்து உச்சநீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி, இவங்க மூணு பேர் கொண்ட குழு தான் இவங்கெல்லாம் செலக்ட் பண்ணுங்கிற மாதிரி தீர்ப்பு சொல்லியிருந்தாரு.
ம்.
இப்போ மத்திய அரசு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு சட்ட திருத்தம் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கான மசோதாவும் தாக்கல் ஆயிருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தலைமை நீதிபதி இருக்கக்கூடாது இந்த தேர்தல் குழுவில் அப்படின்னு சொல்லி, தேர்தல் அதிகாரியை நியமிக்கிற குழுவிலன்னு சொல்லி அவரை வெளியே எடுத்திருக்காங்க.
ம். ம்.
இதுக்கு எதிர்கட்சிகள் கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சுட்டு இருக்காங்க. ஏற்கனவே சாதகமான ஆட்களை தான் வச்சிருக்காங்க. இப்போ தலைமை நீதிபதியும் வெளியே எடுத்துட்டாங்கன்னா முழுக்க முழுக்க வந்து தேர்தல் ஆணையம் பாஜக கண்ட்ரோலுக்குள்ள போயிடும், அதுக்கு தான் இதை கொண்டு வராங்கங்கிற மாதிரி ஒரு எதிர்ப்பு கிளம்பி இருக்கு.
ம். இப்ப தேர்தல் அதிகாரி நியமிக்கிறதுல இருந்து தலைமை நீதிபதி எடுக்கணும்னு சொன்னா எப்படி அடுத்த தேர்தல் முறையா நடைபெறும் அப்படிங்கிற கேள்வி மக்களுக்கு எழுமா இல்லையா?
கண்டிப்பா எழுவோம். அதுவும் தலைமை நீதிபதி இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம். ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காரு சந்திரசூட்டு.
அதுல என்ன அந்த மாதிரியும் எதிர்கட்சிகள்ல இருந்து சொல்றாங்க.
என்ன சரியோ அதுதான் கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
ம் ஆமா.
ம்.
இன்னொரு விஷயம் வந்து பிஜேபி பத்தி பேசுறோம்ல, மகாராஷ்டிரால பிஜேபி அரசாங்கம் கூட்டணியில இருக்காங்க.
ம்.
ஏக்நாத் ஷிண்டே வந்து முதலமைச்சரா இருக்காருல்ல, அங்க ஏக்நாத் ஷிண்டேவோட ஆதரவு எம்எல்ஏ கிஷோர் பாட்டில் அப்படிங்கிறவரோட ஆட்கள் வந்து ஒரு பத்திரிகையாளர் போட்டு கடுமையா தாக்குற வீடியோ காட்சிகள் வந்து வெளியாயிருக்கு.
ம்.
ஜல்கான் அப்படிங்கிற பகுதியில வந்து அந்த பத்திரிகையாளர் தாக்கப்படுறாரு. அவர் பேர் சந்தீப் மகாஜன் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அந்த அவரோட தொகுதியில, அந்த கிஷோர் பாட்டிலோட தொகுதியில வந்து ஒரு எட்டு வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதை பத்தி அவர் எழுதியிருக்காரு பத்திரிகையில. அதை தாண்டி ஒரு யூடியூப் சேனல்லையும் அதை பத்தி பேசியிருக்காரு.
ம். ம்.
பேசினதுனால வந்து அவருக்கு ஃபோன் மூலியமா கிஷோர் பாட்டில் ரொம்ப அசிங்கமா பேசி மிரட்டினதா ஒரு தகவல் இருக்கு. அதை தாண்டி அடுத்த நாள் கிஷோர் பாட்டீலோட ஆட்கள் வந்து அடிதடியில இறங்கியிருக்காங்க.
ம்.
அவரை போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. இதுக்கு அங்க உள்ள பத்திரிகையாளர் சங்கங்கள், அப்புறம் எதிர்கட்சியான சிவசேனா உத்தவ் தரப்புல உள்ளவங்க, அப்புறம் என்சிபியில சரத்பவார் தரப்புல உள்ளவங்கலாம் வந்து எதிர்ப்பை பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
பட் அந்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு பதபதைப்பா தான் இருக்கு.
ஏன்னா ஜேர்னலிஸ்டுக்கு பாதுகாப்பே இல்லைங்கிறதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தரவுகள் எல்லாமே இந்தியாவில ஜேர்னலிஸ்டுக்கு பாதுகாப்பு கிடையாதுன்னு தான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதுவும் மாதிரி இந்த மாதிரி நடக்கிறப்ப அதுதானே ஊர்ஜிதப்படுத்துது. இன்னொன்னு வந்து பிஜேபிக்காரங்களே கேள்வி கேட்கிறப்ப ஒண்ணு சத்தம் போட்டு பேசுறது, இல்ல மறைமுகமா மிரட்டுறது.
ம்.
அதுதான் வந்து தொடர்ந்து எல்லா இடங்களையும் ந-, நடந்துகிட்டு இருக்கு, தமிழ்நாடு உட்பட.
ம்.
நான் பேட்டி எடுத்தப்பவே வந்து சில பேர் வந்து ரைஸ் பண்ணி தான் வந்து
பே- பேசுனாங்களா? அமைச்சர் பொன்முடி இருக்கார்ல, அந்த தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரையும் போக்குவரத்துறை அமைச்சரா இருந்தப்போ வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்துட்டாருன்னு ஒரு வழக்கு, அது ரொம்ப காலமா நடந்துகிட்டு இருந்தது. அதிமுக பீரியட்ல போடப்பட்ட வழக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல போடப்பட்டது வந்து இப்போதான் அஹ், ஜூன் மாசம் இருபத்தெட்டாம் தேதி தான் தீர்ப்பு வந்தது.
ம். ஆமா,
அஹ், வேலூர் மாவட்ட முதன்மை நீதிமன்றம் அஹ், போதிய ஆதாரம் இல்லைன்னு சொல்லி அவரையும் அவர் மனைவி விசாலாட்சியையும் விடுவிச்சாங்கல்ல அந்த வழக்கு சொன்னோம்.
நம்ம ஷோல தான் சொன்னோம், அப்பாடா ஒரு வழக்குல இருந்து விடுவிச்சுட்டாங்க அப்பான்னு திருப்தி அடைஞ்சாருன்னு.
ஆஹ் இப்ப என்ன பண்ணியிருக்காங்க உயர்நீதிமன்றம்னா, ஆஹ் ஆனந்த் வெங்கடேசன் அமர்வு நீதிபதி அவரோட அமர்வு வந்து அஹ் நாங்களாவே முன் வந்து இந்த வழக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
என்ன காரணம் சொல்லியிருக்காரு ஆனந்த் வெங்கடேஷ்னா, இந்த மாதிரி இந்த வழக்கை சரியா விசாரிக்கல, அதனால செப்டம்பர் ஏழாம் தேதிக்குள்ள லஞ்ச ஒழிப்புத்துறை அப்புறம் வந்து இவங்க பொன்முடி தரப்பும் வந்து விளக்கம் கொடுங்க கோர்ட்லன்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அஹ் ஏன்னா இங்க திமுக ஆட்சி தானே இப்ப இருக்கு, இவங்க இதுல மேல்முறையீடு போக மாட்டாங்க.
ம்.
ஒருவேளை இங்க அதிமுக ஆட்சி இருந்தா விடுவிச்சிருந்தா அவங்க மேல்முறையீடு போயிருப்பாங்க. இப்ப மேல்முறையீடு போக மாட்டோம் நம்மங்கிற நம்பிக்கையில அவர் இருந்தாரு.
ம்.
பட் ஆனா உயர்நீதிமன்றமே முன் வந்து இந்த வழக்கை எடுத்திருக்காங்க.
ஆமா, ஜூ மோட்டோவா எடுத்திருக்காங்க.
ஆ.
இந்த அடிய பொன்முடி மட்டும் இல்ல, அவருடைய ஃபேமிலியில யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க.
ஆ. ஆமா.
ஏன்னா பொன்முடியோட மனைவியும் அந்த வழக்குல வந்து சம்பந்தப்பட்டிருக்காங்க.
ஆமா.
ஓகே, பட் நீதிபதி மேல பாத்தியா இல்லையா, எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம். <laughs>
அதே மாதிரி செந்தில் பாலாஜி கிட்ட இடி தொடர்ந்து கேள்வி மேல கேள்விகள் கேட்டு நிறைய தரவுகளை வாங்கிட்டே வந்திருக்காங்களாம். இப்ப என்ன, அசோக் குமார் செந்தில் பாலாஜியுடைய சகோதரர் அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரு.
ம்.
அதே மாதிரி இடி தரப்பு வந்து நேத்து தான் சொல்லியிருந்தோம், அமலாக்கத்துறை வந்து கரூர்ல ரைட் பண்ணிட்டு இருக்காங்க ச-, அசோக் குமார் சம்பந்தப்பட்ட இடங்கள்லன்னு. இப்ப அசோக் குமாரோட மனைவி நிர்மலாவுக்கும் வந்து நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கட்டிக்கிட்டு இருந்த பங்களா அது வந்து முடக்கிருக்காங்க இப்ப கரூர்ல.
ம். ஓ, அப்ப கட்ட முடியாதா அந்த இடத்துல? முடக்கிருக்காங்களா?
ஆமா, இதுல என்ன சில விஷயங்கள் புரியலன்னா, கரூர்ல எல்லாமே ஒரு சின்ன சின்ன வீடுகளா தான் இருக்கும்.
ஆ.
ஒன்னும் பெரிய பங்களாக்கள்லாம் இருக்காது.
ம்.
சென்னை மாதிரி இல்ல காரைக்குடி மாதிரி எல்லாம் கூட இருக்காதுன்னு வச்சுக்கோங்க.
<laughs> சரி.
அங்க போய் கோடி கணக்குல பணம் கொட்டி இவ்வளவு பெரிய பங்களா கட்டினா ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டா இல்ல டூரிஸ்ட் ஸ்பாட்டா தானே மாறும் அது.
ஆ. இப்பதான் அமலாக்கத்துறை அவங்க ஸ்பாட்டா முடக்கிட்டாங்களே, அவ்வளவுதான் போங்க கட்ட முடியாதுன்ட்டு.
அதுதான் என்னவா இப்படி விவரம் இல்லாம சில விஷயங்கள்ல ஈடுபடுவாங்க.
ஓகே.
சிக்கிட்டாரு எப்படியும்.
அரசியல்வாதிகள் விவரமால இருக்கணும்.
ஆமா, அ சிக்கியிருக்காரு. அவரையும் புழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க அமலாக்கத்துறை.
ஆமா.
ஓகே, இன்னொரு பக்கம் அண்ணாமலை அவர் வந்து அந்த பாத யாத்திரையெல்லாம் போயிட்டு இருக்காருல்ல, அருப்புக்கோட்டை பகுதியில பாத யாத்திரை போனாரு.
ம்.
அந்த டைம்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா, காவல்துறை முன்கூட்டியே அங்க உள்ள இஸ்லாமிய கடைகள்லாம் வந்து அ, மூட சொல்லியிருக்காங்க.
ம்.
அது மட்டும் இல்லாம இஸ்லாமியர்கள் அதிகம் வாழ்ற பகுதியில அ, கொஞ்சம் போலீஸ் பாதுகாப்பை அதிகப்படுத்தியிருக்காங்க. ஏன்னா வந்து பிஜேபி வந்தா ஏதாவது பிரச்சனை நடக்குமோ அப்படிங்கிற ஒரு பதற்றமான சூழல் வந்து மக்கள்கிட்டே இருக்குங்கிற மாதிரி அதிகாரிகள் தரப்புல சொல்றாங்க.
ம்.
அதனாலதான் அந்த மாதிரி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு.
இல்ல உளவுத்துறையில இருந்து தகவல் போச்சா அப்படிங்கிறது தெரியல. அலர்ட்டா தான் இருக்காங்க தமிழ்நாடு காவல்துறை.
ம், அதுவும் ஒண்ணு. ஆ, ஏன்னா ஹரியானால ஒரு சம்பவம் நடந்தது, இங்க அதுக்கான வாய்ப்புகள் இல்ல.
ம்.
இருந்தாலும் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா எடுத்து.
நம்ப முடியாதுப்பா, எல்லாம் உஷாரா தான் இருக்கணும்.
<laughs> ஓகே. ஆமா.
ஏன்னா எங்க தொடக்கூடாதோ அங்க வந்து தொட்டு அதை வந்து சுரண்டி பார்க்கறதான் சில கட்சிகளோட வேலையா இருக்கு.
ம். ம்.
அதுக்கு அனுமதி கொடுக்கவே கூடாது நம்ம. அதே மாதிரி சென்னையில ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம் வந்து நடந்திருக்கு.
கண்டிப்பா. நடந்திருக்கு. அரும்பாக்கத்துல ஒரு சிறுமி, எட்டு ஒன்பது வயது தான் இருக்கும் அந்த சிறுமிக்கு. அவங்க பள்ளிக்கூடத்துல இருந்து திரும்ப வரும்போது மாடு, பசுமாடு ஒண்ணு ஆக்ரோஷமா அவங்கள, அந்த சிறுமியை வந்து முட்டி தூக்கி போடுது. அதை பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருந்தது.
ஆமா.
அவங்க அம்மாவே அங்க இருந்துட்டு எப்படியாவது காப்பாத்திடலாம்னு ட்ரை பண்ணியும் முடியல. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அந்த மாட்டுக்கிட்ட இருந்து அந்த சிறுமியை வந்து காப்பாத்துனாங்க அந்த பகுதி மக்கள்.
ம்.
இப்போ வந்து மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. இப்போ காயங்கள் இருக்கு, இருந்தாலும் நலமா தான் இருக்காங்கன்ட்டு சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
அஹ் இருந்தாலும் இந்த கால்நடை பிரச்சனைங்கிறது சென்னையில வந்து தொடர்ச்சியா தான் இருக்கு. அஹ் நா-, நாய்கள் பிரச்சனை இருக்கு இரவு நேரத்துல.
ம்.
அதே மாதிரி எருமை மாடு, பசுமாடுன்னு ரோட்ல நிறைய வந்து இருக்குது.
முக்கியமா இந்த மாடுகள் பிரச்சனை வந்து திருவல்லிக்கேணியில இருக்கு. அங்கேயே நிறைய மூதாட்டிகள், நிறைய வயசானவங்க மேல இந்த மாடுகள் வந்து முட்டி முட்டி நிறைய சம்பவங்கள் வந்து அங்க நடந்திருக்கு.
ம். நடந்திருக்கு.
அதே மாதிரி சைதாப்பேட்டையிலயும் நிறைய மாடுகள் வந்து சுத்திக்கிட்டு இருக்கும். ஆலந்தூர் வந்து சுத்திக்கிட்டு இருக்கும்.
வேளச்சேரி எல்லா இடத்துலயுமே இருக்கு அந்த பிரச்சனை.
அது வந்து ஒருத்தர் இருப்ப ஓனர் ஒருத்தர் இருப்பாரு, அவர் வந்து தீவனம் போட்டுட்டு அப்படியே அனுப்பிச்சு விட்டுறது வெளியே.
ம்.
அது பாட்டுக்கு மிஞ்சிக்கிட்டு இருக்கும். அந்த பைக்ல எடுத்து கயிறு கட்டி கூட்டிட்டு போவாங்க ஏதோ.
ஆமா, இப்ப அதுதான் என்ன சொல்றாரு ராதாகிருஷ்ணன்னா, அஹ், தெருக்களை நம்பி மாடு வளர்க்குறவங்க இனிமே வளர்க்க முடியாது, நாங்க வந்து அந்த மாதிரி ரோட்ல போச்சுன்னா நாங்க எடுத்துட்டு போயிடுவோம் மாடுகளைன்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா அந்த கால்நடை விஷயத்துல பண்ணாதான் வந்து ஒரு மாற்றம் வரும்.
நிச்சயமா.
ஆஹ் இன்னொரு பக்கம் வந்து வெளிநாட்டு செய்திக்கு போனோம்னா, ஈக்வடார், இது வந்து தென் அமெரிக்க நாடு. இங்கே வந்து ஒரு அதிபர் தேர்தல் ஆகஸ்ட் இருபதாம் தேதி நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம். ம்.
பில்ட் ஈக்வடார் மொமெண்ட் அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து இருக்கு. அந்த கட்சியோட அதிபர் வேட்பாளராக பெர்னாண்டோ அப்படிங்கிறவரை வந்து இறக்கியிருந்தாங்க. அவர் பத்திரிகையாளர் இருந்து அரசியல்வாதியா மாறினவர். தொடர்ச்சியா ஊழலுக்கு எதிராக பேசிக்கிட்டே இருந்தாரு. அவருக்கு கொலை மிரட்டல்கள்லாம் அடிக்கடி வரதுண்டு. நேத்து வந்து அவர் பிரச்சாரத்துல ஈடுபடும் போது மர்ம நபர் ஒருத்தர் வந்து துப்பாக்கியால சுட்டு அவரை கொலை செய்திருக்கிறார். அந்த நாட்டோட அதிபர் கில்லர்மோவும் வந்து ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. ஸோ இந்த சம்பவம் வந்து ஒரு பரபரப்பை தான் ஏற்படுத்தியிருக்கு அந்த பகுதியில.
விஜய் போஸ்டரை போட்டு என்னுடைய உச்சம் உனக்கே நச்சம்னு போட்டிருக்காங்க. அதுக்கு ரஜினி ஃபேன்ஸ் வந்து இதை கண்டதுண்டா உச்சம், இன்னும் இருக்கிறது மிச்சம், நீ ஒரு எச்சம்னு போட்டு இந்த சோசியல் மீடியால ஆஹ் விஜய் ஃபேன்ஸுக்கும் ரஜினி ஃபேன்ஸுக்கும் பயங்கர முதல் போக்கு போய்கிட்டு இருக்கு. உலகத்துல ரெண்டு வகை மனுஷன் தான் சார்.
என்ன மனுஷன்யா!
மனுஷரடா நீங்கெல்லாம். ஏழைகளின் வாழ்க்கை தரம் உயர உழைக்கிறோம் அமித்ஷா.
வாங்க ஏழைங்களா வாங்கன்ட்டு அதானியையும் அம்பானியையும் கூப்பிடுறாரு.
நாள் ஒன்றுக்கு பதினேழு மணி நேரம் உழைக்கிறார் பிரதமர் மோடி அமித்ஷா.
நல்ல வேளை ஏழு மணி நேரமாவது நாட்டு மக்களை நிம்மதியா இருக்க விட்டாப்லையே.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது வேற யாருக்கு? பிரதமர் மோடிக்கு தான். நாடாளுமன்றத்துக்குள்ள போய் செங்கோலெல்லாம் விழுந்து கும்பிட்டுட்டு இது ஒரு புனித ஸ்தலம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தாரு.
ம்.
அவரே வரலன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து உள்ள வர வச்சாங்க, வர வச்சிருக்காங்க.
வர வச்சிருக்காங்க. ஆ. ம்.
இருந்தா கூட மெயின் டாபிக்கே அவர் இன்னைக்கு பேசவே இல்லை. மேபி இதுக்கப்புறம் பேசினா நம்ம சொல்லலாம்னு முன்னாடியே சொன்னோம்.
சொல்லலாம். ஓகே.
ஆனா கிரிக்கெட் ரெஃபரன்ஸ் நிறைய எடுத்திருந்தாருல, No Ball போடுறாங்க, நாங்க சிக்ஸர் அடிக்கிறோம், அஞ்சு வருஷமா டைம் கொடுத்தேன் அப்பயும் No Ball வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க, நானா ஃபுல்லா நான் இறங்கி சிக்ஸரா விளாசிக்கிட்டு இருக்கோம்.
ஆ. ம், ஆமா. ம். ஆமா. பொதுவா காங்கிரஸ பத்தி எதிர்க்கட்சி கூட்டணிகளை பத்தி தான் பேசியிருக்காரு. மேட்ருக்கு மெயின் மேட்ருக்கு இப்போ வரையும் வரல. ஓகே.
ஆஹ் அதனால என்ன விருது கொடுத்துடலாம்னா, கிரிக்கெட் பத்தி பேசுனதுனால ஸ்டேடியம் வேற ஒரு பேர்ல இருக்கு, அதனால ஒரு அரசியல்வாதி சொல்லுவாப்புல ஆறு லட்சத்தி இருபத்தி எட்டு படத்துல, அதுல சரி நீங்க வந்து ஃபீல்டிங்கா பவுலிங்கா?
அதனால ஆ. ஆ. எட்டு சென்னை. ஆ. ஆப்ஷனே குடுக்கறது இல்ல, கேக்குறதுதான்.
இப்ப இன்னைக்கு பேசுறது அப்படிதான் இருந்துச்சு.
அப்படிதான் இருந்துச்சு.
ஏங்க நீங்க வந்து மணிப்பூரை பத்தி பேசணும்னா அதை பத்தி பேசாம அப்படி பேசுறப்ப இது ஃபீல்டிங்கா பவுலிங்காங்கிற மாதிரி தான் இருக்கு.
ஆ. ஆமா, நீங்க கேள்வியெல்லாம் கேட்க கூடாது, நான் பதில் என்ன சொல்றேனோ அதான் உங்க கேள்விக்கு பதில்.
அதெல்லாம் தாண்டி இந்த மணிப்பூர் விவகாரமே ரொம்ப ஒரு உருக்கமான விவகாரம்.
ம்.
ஆனா அதை பத்தி எங்க எப்படி சிரிக்க முடியுதுன்னு தெரியல. இந்த அவையில
அவரு ஃபர்ஸ்ட்ல இருந்தே ஸ்டார்டிங்ல இருந்தே அவர் ஒரு காமெடி மாதிரி ஒரு விஷயம் சொல்றாரு, அவங்க எல்லாம் சிரிக்கிற, அவரும் சேர்ந்து சிரிக்கிறாரு, பிஜேபி எம்பிக்களும் சிரிச்சுக்கிட்டு மேசையை தட்டிக்கிட்டு இருக்காங்க.
சிரிச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் தாண்டி எனக்கு என்ன தெரியுமா, மோடிக்கு பின்னாடி ஒருத்தர் உட்கார்ந்து இருந்தாரு காவி கலர் சட்டையை போட்டு போய் புல்லு செதற விடுறாப்புல சில்லறைய முடியல.
ம். ம். ம்.
அதுக்கு பின்னாடி ஒரு தாத்தா வேற அங்க இந்தியா ஓ இவரு மணிப்பூர்னு கத்துறப்ப சுங்குறாப்புல பிரதமர் மோடிக்கு பின்னாடி இருந்து.
ஆமா, இருக்கிறாங்க அவங்க எல்லாம் பிஜேபி எம்பிக்கள் அமைச்சர்கள் தான்.
அது அமித்ஷா ரசிக்கிறத பார்க்கட்டும்.
பட் சீரியஸான இஷ்யூ. ஆனா ஆ.
ஜெய்சங்கர் வேற அந்த சைடு எல்லாம் ராஜ்யசபால இருந்து எல்லாரும் ஆஜரா இருக்காங்கல்ல,
எல்லாம் ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காங்க அவர்கிட்ட. அடுத்த ஆட்சி அமைப்புலாம் சொல்லிட்டு இருக்காருல்ல.
அதான் பர்ஃபார்ம் போட்டுட்டு இருக்காங்க, எல்லாம் பக்கத்துல இருக்காங்க எல்லாருமே.
ஆமா.
சரி ஓகே, நாளைக்கு டீட்டெயிலா பேசுவோம் அதை பத்தி.
ஓகே, நன்றி.
நன்றி, வணக்கம்.